Meeting Point இணையதள நேயர்களே, அன்பு வணக்கம். நோயாளிகளை சந்தித்தல். நோயாளிகளை சந்தித்தல் என்கிற ஆகச் சிறந்த மனித பண்பை பெற நினைப்பது போல பிறருக்கு கொடுக்க பலர் நினைப்பதில்லை. நோயாளிகளை சந்திப்பது ஆகச் சிறந்த இரக்கச் செயல்பாடாகும். ஏனென்றால் இது உடல் சார்ந்த, உளவியல் சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த அன்பையும் அக்கறையையும் தேவையில் இருக்கும் ஒருவருக்கு செலுத்தும் உன்னத செயல்பாடு. நோயாளிகளை சந்தித்தலை அனைவரும் அறிவோம். எப்படி செய்கிறோம், எப்படி செய்ய வேண்டும் என்பதை மட்டும் இந்த நாளில் அறிந்து கொள்வோம். பொதுவாக மனிதர்கள் கொடுக்கும்போது கடவுளாகவும் பெறும்போது யாசகர்களாகவும் தங்களை எண்ணிக்கொள்ளும் மனநிலை கொண்டிருக்கின்றோம். ஆனால் நோயாளிகளை சந்திக்கும் எண்ணம் கொண்ட எவரொருவரும் கடவுளை சந்திக்கும் யாசகனாக தன்னை கருத வேண்டும். மனதளவிலும் உடல் அளவிலும் நொறுங்கி போயிருக்கும் ஒரு நோயாளியை யாசகன் போல ஒருபோதும் நினைக்கச் செய்யக்கூடாது. இது அவரது உளவியலை ஒட்டுமொத்தமாக காலி செய்துவிடும். நோயாளி கடவுள். நாம் அவருக்கு ஊழியம் செய்யவே செல்கிறோம். நாம் அவர்களுக்கு வானொலிகளாக அல்லாமல் ஒளி சேமிப்பாளர்களாக இருக்க வேண்டும். அதாவது நாம் சொல்ல நினைப்பதையெல்லாம் அவர்கள் செவியில் கொட்டிவிடாமல் அவர்கள் சொல்லும் எல்லாவற்றிற்கும் கவனத்துடன் செவிமடுக்க வேண்டும். நாம் மருத்துவர்கள் அல்ல. மருத்துவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு மருத்துவ அறிவுரை அந்த நேரத்தில் நாம் கொடுக்க தேவையில்லை. அவர்களைப் போல நோயுற்றவர்களை பற்றி நாம் அறிந்த செய்திகள் நேர்மறையாகவோ அச்சுறுத்தும்படியாகவோ இருந்தால் அவற்றை நமக்குள்ளே வைத்துக் கொள்வதுதான் உத்தமம். அவர்கள் விரும்புவது உரையாடுவதற்கு ஒரு மனிதரைத்தான், செய்திகளை கொட்டும் ஒரு தொலைக்காட்சியை அல்ல. நோயாளிகளுக்கு தேவையானது அன்பும் அக்கறையும் தானே தவிர பரிதாபம் அல்ல. உங்களுடைய மலர்ந்த முகம் அவர்களுக்கு வலு கொடுக்கும். ஆனால் உங்களின் பரிதாபம் படிந்த முகம் அவர்களை பயமுறுத்தும். நோயாளிகளோடு இணைந்து உடனிருங்கள், உரையாடுங்கள், மகிழுங்கள், உற்சாகமூட்டுங்கள், ஜெபியுங்கள், மறைமுகமாக உதவுங்கள். மாத்திரைகளையோ பழங்களையோ மற்ற எதையுமோ அவர்களின் கைகளில் நேரடியாக கொடுக்காதீர்கள். மாறாக ஒரு தட்டில் வைத்து அவர்களே எடுத்துக்கொள்ளும்படியாக செய்யுங்கள். இல்லையெனில் ஒரு வேலைக்காரரைப் போல அவர்களுக்கு ஊழியம் செய்வதாக நினைத்து அருகில் உள்ள மேஜையில் வைத்து விடுவது நல்லது. நோயாளிகளும் மனிதர்கள்தான் என்ற மனநிலையை ஒருபோதும் மறவாதீர்கள். நன்றி.